அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸய்யிதுனா சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உஸ்மான் அன் நஹதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் ஓர் எஜமானிடமிருந்து இன்னொரு எஜமானனாக 10க்கும் மேற்பட்ட எஜமானர்களின் கைக்கு விற்கப்பட்டு மாறிக்கொண்டிருந்தேன். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3946 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபித்தோழர்களில் மிகவும் பிரபலமானவரும் அல்லாஹுவை பற்றி தேடி தேடி அலைந்து கடைசியாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவரும் மாபெரும் போர்க்கள வித்தகருமாகிய சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களுள் இவர்களும் ஒருவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இப்படி குறிப்பிட்டார்கள், எல்லா நபிமார்களுக்கும் 7 பேர் நெருங்கிய சீடர்கள், நண்பர்கள் இருப்பார்கள். எனக்கு 14 பேர் அவ்வாறு தரப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த 14 பெயர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிடுகின்ற போது சல்மானுல் ஃபாரிசி என்கின்ற இந்த பெயரையும் அவர்கள் பட்டியலிட்டார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சல்மானுல் ஃபாரிசி என் குடும்பத்தை சார்ந்தவர் என்று அறிவித்தார்கள். மகத்தான பாக்கியமுடைய அகல பைத்துக்கள் என்னும் அந்த சிறப்பிற்குரிய குடும்பத்தின் உறுப்பினர் என்றும் கூறியதை விட இவர்களுக்கு வேறு என்ன பெருமை தேவைப்படுகிறது? அந்த அளவிற்கு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பல்வேறு வகையிலே சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு வேதங்களை அறிந்த பண்டிதர்களிடத்திலே பணிவிடை செய்து அல்லாஹுவை தேடுகின்ற அந்த ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டு வந்தார்கள். அந்த வேளையிலே தான் அரபு நாட்டில் கடைசி நபி தோன்றுவார், நமது வேதங்களில் அப்படித்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டதோடு மாத்திரமல்லாமல், அந்த நபி தனது சொந்த ஊரிலே இருந்து இரண்டு மலைகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய பேரிச்ச மரங்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு ஊருக்கு புலம் பெயர்ந்து செல்வார். தான தர்மங்களை எதை கொடுத்தாலும் அவர் சாப்பிட மாட்டார். தர்மமாக தானமாக கொடுத்து அவரிடத்திலே சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டார்கள். அன்பளிப்பாக ஏதும் கொடுத்தால் அதை பெற்றுக்கொள்வார்கள், சாப்பிடுவார்கள். அவர்கள் இரண்டு தோள்பட்டைக்கு பின்பகுதியிலே நபித்துவ முத்திரை ஒன்றிருக்கும். அதை நீ தேடி பார்த்து அடையாளம் கண்டு கொள்ளலாம். அந்த கடைசி நபியை பிடித்து கொண்டால் அதற்கு பிறகு உன்னுடைய அந்த தேடுதலுடைய பரிபூரணத்துவத்தை நீ அடைந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிட்ட அந்த உபதேசங்களுடைய அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வந்து சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை இஸ்லாத்திலே இணைத்து கொண்டு மிகச்சிறந்த சேவைகளை இந்த மார்க்கத்திற்காக வேண்டி செய்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியலுடைய உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.